ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் ஒங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி பயணிக்கின்ற பாதையில் கொங்கு நாடு முழுவதும் தேர்தலுக்கு அனைவரையும் தயாராக்கும் வகையில் எங்கள் ஒன்றிய செயலாளர்களுடைய ஆலோசனை கூட்டம் காலையில் நடந்திருக்கிறது மாலையில் ஆட்சி மன்ற குழு கூட்டம் நடைபெற இருக்கின்றது மொத்தத்தில் சட்டமன்ற தேர்தலுடைய பரபரப்பு என்பது ஆறு மாதங்களுக்கு முன்பிருந்தே தமிழகத்திலே ஆரம்பித்திருக்கிறது உள்நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய அரசியல் என்பது கொங்கு மண்டல பகுதியினுடைய முன்னேற்றம் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி என்ற தான் நாங்கள் அரசியலை அணுகுகிறோம் எப்போது அரசாங்கத்தால் நல்லவை நடந்தாலும் அதற்கான வரவேற்பையும் பாராட்டையும் தெரிவிக்கின்றோம் அதே சமயத்திலே ஏதாவது குறைகள் இருந்தாலும் அதை சுட்டி காட்டுவதற்கு எப்போதும் தயங்குவது கிடையாது அப்படி நாம் இங்கே பயணித்துக் கொண்டிருக்கிறோம் நாமக்கல்லை பொறுத்தவரை பல்வேறு விஷயங்கள் நடந்திருந்தாலும் இன்னும் ஒரு சில விஷயங்கள் நடக்காமல் இருக்கிறது அதற்கும் தொடர்ந்து தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றோம் இப்போது கூட நாமக்கல்லுடைய சுற்றுவட்ட சாலையை அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார் திருச்செங்கோட்டினுடைய சுற்றுவட்ட சாலையும் திறப்புக்கு தயாராக இருக்கிறது இப்படி அந்த பணிகள் எல்லாம் இன்றைக்கு நாமக்கல் மாவட்டத்திலே நிறைவு பெற்றிருக்கிறது நாமக்கல் மாவட்டத்தை நிலத்தடி நீரை மேம்படுத்துகிற திருமணி முத்தாறு திட்டம் இதுவரை நிறைவேறாமல் இருப்பது வருத்தப்படக்கூடியது அதை தொடர்ந்து நாங்கள் கொண்டிருக்கின்றோம் அதே போல அவினாசி அத்திக்கடவு திட்டத்திலே விடுபட்ட குலங்களை இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறோம் கரூர் நாமக்கல் ஈரோடு மாவட்டங்களை சார்ந்த நீரேற்று பாசன திட்டங்கள் பதினோரு திட்டங்கள் இன்னும் கிடப்பில் இருக்கிறது அதற்கான ஒப்புதலை பெறுவதற்கான முயற்சிகளையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் ஆனால் இன்றைக்கு நடந்த அத்தனைக்கும் பாராட்டும் பொழுது இந்த விஷயங்களும் நடக்க வேண்டும் என்று தேர்தலுக்குள்ளாக இதற்கெல்லாம் அறிவிப்பு பெற்றுவிட முடியுமா என்கிற வகையிலே நாங்கள் இன்றைக்கு முழு முயற்சியை கொண்டிருக்கிறோம் அதனால் வருகிற தேர்தல் என்பது தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை கருத்திலே கொண்டு இருக்க வேண்டும் என்று மக்களிடத்திலே கோரிக்கையாக இந்த நேரத்திலே நான் வைத்துக் கொள்ள விரும்புகின்றேன் திருமணி முத்தாறு திட்டத்திலே சேலம் நாமக்கல் திருச்சி மூன்று மாவட்டங்களில் இருக்கிற குளங்களை கண்டிப்பாக நிரப்ப முடியும் மொத்த தண்ணீர் பிரச்சனையை அது தீர்க்கக்கூடிய திட்டமாக அது இருக்கிறது அது இப்போது கேட்கின்ற திட்டம் அல்ல ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே மக்கள் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிற திட்டம் அது பத்தாயிரம் கோடி என்று மதிப்பிட்டிருந்தாலும் பத்தாயிரம் கோடி ஒரே வருடத்திலே செலவிடப்படுவது கிடையாது அது இன்னும் அந்த செலவுகளை குறைத்து குறைவான செலவிலே அதை செயல்படுத்த முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது அரசை நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம் உடனடியாக அதற்கு ஒரு குழுவை அமைத்து அந்த திட்டத்தை ஆரம்பிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் அதாவது மேட்டூரிலே காவிரியிலே உபரியாக திறந்துவிடப்படுகிற தண்ணீர் திருமணி முத்தாறு திட்டத்தினுடைய அந்த திட்டத்திலேயே எடுக்கக்கூடிய இடம் காவிரியிலே உபரி நீர் தான் தண்ணீர் வரும் அந்த உபரி உபரி நீர் வருவதை அனுப்பினாலே போதும் வீணாக கடலில் கலக்கிற அந்த தண்ணீரைத்தான் நமது வறண்ட பகுதிக்கு திருப்ப வேண்டும் என்று கேட்கிறோம் அதுதான் திருமணி முத்தாறு ஆட்சி பண்ண கூப்பிட்டு இப்ப ஒரு அஞ்சு மணிக்கு அதுல என்ன பிரச்சன இருக்கு நல்லா தானே போயிட்டு இருக்க நல்லா தானே போயிட்டு இருக்க நல்லா தானே போயிட்டு உங்களுக்கு டவுட் சீட்டு கேட்கறது நான் திருப்பி தான் கேட்கணும் உங்களுக்கு சொன்னா வாங்கி கொடுப்பீங்களா

ஆக்சுவலிய அல்லையா ஏன் இப்போ எல்லாரும் கேட்கறாங்கிறதால கேட்குறீங்களா இல்லை அப்படியோ அப்படியோட எண்ணம் கிடைக்கல பாஜக வந்து டார்கெட் அதனால வந்து எல்லாருமே இப்போ யாரும் கோங்கு மண்டலத்தை டார்கெட் பண்ணல எந்த கட்சி கோங்கு மண்டல வேண்டாகிறாங்க அதிமுக கோங்கு மண்டலத்தை டார்கெட் பண்ணலையா திமுக கொங்கு மண்டலத்தை டார்கெட் பண்ணலையா எல்லாருமே கொங்கு மண்டலத்தில் எல்லா தொகுதிகளையும் வெற்றி பெற வேண்டும் என்றுதால் இன்றைக்கு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம் ஆனால் ஒரு கட்சி மட்டும் தனியாக அதை குறிவைக்கிறார்கள் என்று அவர்கள் எதையும் சொன்னதாக எனக்கு தெரியவில்லை நம்மாவே நம்மளே ஏதாவது உருவாக்கி பேசுவதுதான் அதெல்லாம் பேச பேச முடியும்

அந்த குழுவும் அறிவாலயம் சென்று சந்தித்துக்கு வந்து விட்டது இதில் என்ன பிரச்சனை என்று அதனுடைய மாநில தலைவர் கேட்கின்றார் காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழ்நாடு பொறுப்பாளர் பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசுகிறார் சும்மா பரபரப்பை ஏற்படுத்துறதுக்காக எதையாவது பேசுறதுல எந்த பிரயோஜனம் ஜனநாயக படம் வந்து ரிலீஸ் ஆகல அது வந்து மத்திய அரசு நம்ம சம்பந்தப்பட்டவர் அதை பத்தி பேசவே இல்லை சம்பந்தப்பட்டவர் அதை பத்தி பேசினாரா அந்த படம் யாருக்கு முக்கியமோ அவர் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட ஒன்றிய அரசையோ அல்லது தணிக்கை வாரியத்தையோ குறித்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை சம்பந்தப்பட்டவர் என்ன பேசுகிறார் என்று பார்ப்போம் ஆனா சுத்தி இருக்கவங்க பேசுறதுல என்ன பிரயோஜனம் இருக்குன்னு சொல்லி அது அவருடைய நிலைப்பாடு என்னை பொறுத்தவரை சம்பந்தப்பட்டவர் ஏன் பேசாமல இருக்கிறார் ஏன் பேசாமல் இருக்காரு அது அவருக்கு தானே தெரியும் நீங்க அவரை கேட்கணும் அவரு ஏன் பேச மாட்டேங்கிறாரு என்கிட்ட கேட்டா எனக்கு எப்படி தெரியும் அவர் பேசலைங்கிறது எனக்கு தெரியும் அந்த கருத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறேன் ஏன் பேசினீங்கிறது அவருக்கு தான் நீங்க கேட்கணும் இல்ல அவங்க வெற்றிக்காரங்க கேட்கணும்